தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் வனப்பகுதியில் யானை வேட்டையாடப்பட்ட வழக்கில் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட நபர் உயிரிழந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தின் பின்னணி தகவலுடன் செய்தியாளர் நரசிம்மகுமார் இணைந்துள்ளார். நரசிம்மகுமார், வணக்கம். இந்த வழக்கின் மேலும் தகவல்களை சொல்லுங்க.
கடந்த மார்ச் ஒன்றாம் தேதி தருமபுரி மாவட்டம் ஏமனூர் அருகே உள்ள பேவனூர் காப்புக்காட்டு பகுதியில் யானை ஒன்று மர்மமான முறையில் இறந்து கிடப்பதாக வனத்துறைக்கு தகவல் கிடைக்குது. இதனைத் தொடர்ந்து வனத்துறையினரும் மருத்துவ குழுவினரும் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அந்த யானை துப்பாக்கியில் சுட்டு கொல்ல கொல்லப்பட்டிருப்பதும் தொடர்ந்து அந்த யானையின் தந்தங்கள் கொள்ளையடிக்கப்பட்டதும் தெரிய வருகிறது. மேலும் அந்த யானையின் பிறப்புறுப்பு பகுதி மற்றும் தலை ஆகியவைகள் தீ வைத்து எரிக்கப்பட்டதும் தெரிய வருகிறது. கூடுதல் விசாரணையில் யானையை கொன்றது செந்தில்குமார் என இவர்களுக்கு தகவல் கிடைக்கிறது. இதனைத் தொடர்ந்து தமிழக வனத்துறையினரும் கர்நாடக வனத்துறையினரும் சம்பவ இடத்திற்கு அழைத்துச் சென்று செந்தில்குமாரிடம் நேரடி விசாரணை செய்ய அழைத்துச் சென்றனர். அப்போது செந்தில்குமார் தப்பி ஓடிவிட்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக ஏரியூர் காவல் நிலையத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தனர். இந்நிலையில் ஏப்ரல் ஐந்தாம் தேதி செங்கப்பாடி வனப்பகுதியில் அழுகிய நிலையில் ஆண் பிணம் ஒன்று இருப்பதாக வனத்துறைக்கு கிடைத்த தகவலை தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு வனத்துறையினர் மற்றும் காவல்துறையினர், மருத்துவ குழுவினர் சென்றிருந்தனர். அப்போது அங்கு சென்று அந்த பிரேதத்தை பார்க்கும் பொழுது அது வனத்துறையிடமிருந்து தப்பிச் சென்ற செந்தில்குமார் என்பது உறுதியாகிறது. இதனைத் தொடர்ந்து அவரது பிரேதம் கைப்பற்றப்பட்டு தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக கொண்டு வரப்பட்டது. முழுக்க முழுக்க இது திட்டமிட்டு கொலை கொலை முயற்சி வனத்துறையினர் மேற்கொண்டனர் என அவரது உறவினர்கள் வனத்துறை மீது புகார் கூறியிருந்தனர். பிரேத பரிசோதனை செய்ய அனுமதிக்காமல் தங்களது தரப்பு நியாயத்தை கேட்க வேண்டும் எனவும், ஒரு கோடி ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் எனவும், தனி நீதிபதி வைத்து விசாரணை நடத்த வேண்டும் எனவும் அவரது உறவினர்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்நிலையில் அவர்கள் இது குறித்து சென்னை நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க சென்றிருந்த நிலையில் ஆறாம் தேதி அரசு அதிகாரிகள் முன்னிலையில் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டது. இந்நிலையில் இன்று ஏழாம் தேதி நீதிபதி சம்பவ இடத்திற்கு சென்று நேரில் விசாரணை மேற்கொண்டு வருகிறார். அதே நேரம் இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி நரசிம்மகுமார்.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு எட்டு மணிக்கு.